இன்றைக்கி வந்து கொடி பசலைக்கீரை தாங்க நான் பண்ண போகிறேன் லஞ்சுக்கு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பறித்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பருப்பு சட்டியில் வேக வச்சுக்கலாம். அதுக்கு வந்து பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், எண்ணெய் விட்டுக்கிறேன் வேகிறதுக்கு கொஞ்சம். மூணு பல் பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு வேக வச்சுக்கலாம். நான் வந்து அதுக்கிடையிலையே வந்து கீரையை கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த கீரை ரொம்பவே நல்லது. ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்க இது கண்டிப்பாக சாப்பிட்லாம். அவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும். குழந்தைங்களுக்குமே ரொம்ப நல்லதுங்க. இது ஈஸியாகவே நம்ம வீட்டிலையே வளர்த்திக்கலாம். சின்ன ஒரு தொட்டி இருந்தாவே போதும், சூப்பராக வளர்ந்துரும் இந்த கீரை. நம்ம மந்த்லி ஒன்ஸு இது கண்டிப்பாக சாப்பிட்ணும். நம்ம முருங்கைக்கீரைக்கு ஈக்குவலான சத்து இந்த கீரையிலுமே இருக்குது. பருப்பு சூப்பராக வந்துருச்சுங்க. பருப்பு வெந்ததுக்கப்புறம் இந்த கீரையை நான் உள்ளே போட்டுக்கிறேன். பீட்ரூட்டுக்கு ஈக்குவலான சத்து கூட இதில் இருக்குங்க. இந்த கீரையில் ஸ்மூதி எல்லாமே பண்ணலாம். நம்ம நார்மல் பாலக்கீரை வாங்குவோம் பார்த்தீங்களா, அதை விடவே இல்லை சத்து அதிகம்தாங்க. நான் கீரையை ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே தேவையான உப்பும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கடையில் நான் சாப்பாடும் வச்சுக்கிட்டேங்க. இது விசில் வரக்குள்ளேயே கீரையும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக கீரையும் வெந்துருச்சு. அதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். தேங்காய் எண்ணெயில் தாளிங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் கடுகு, ஜீரகம், வரமிளகா, கருவேப்பிலாம் போட்டு தாளித்து இதில் கொட்டியாச்சுங்க. இன்றைக்கி லஞ்ச் இது தாங்க. வாழைப்பூ பொரியல், சாதம், கீரை குழம்பு, எக்கு, அப்பளம். ஈவினிங் போல் அமேசான்லேருந்து ஒரு கொரியர் வந்துருந்துச்சுங்க ஹார்த்திக்கு. அது என்னன்னு தான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம். ஹார்த்திக்கு ஒரு ட்ரை ஸ்கூட்டர் தாங்க ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த ட்ரை ஸ்கூட்டர் வந்து ஒன் இயர் முன்னாடியே இவனுக்கு போட்டிருந்தேன். பட் அவனுக்கு அப்போ ஓட்ட தெரியல. சரி வேண்டான்னு சொல்லிவிட்டு அப்போ ரிட்டன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ தாங்க ஆர்டர் போட்டு அவனுக்கு கொடுத்தேன். அவன் அவ்வளோ ஹாப்பி. ஒன்ஸ் ஓட்டி பார்த்தா அதுக்கப்புறம் சூப்பராகவே அவன் ஓட்டி பழகிட்டாங்க. அவ்வளோ ஸ்பீடாக ஓட்டினான். பட் நம்ம கேர்ஃபுல்லாக கூடவே இருந்து பார்த்துக்கணும். அவங்களுக்கு தெரியாது. நேராக பார்த்தா அவன் ஓட்ட தெரியல. இன்னும் அவன் போகிற ஸ்பீடில் அப்படியே போகிறான். இன்னும் திருப்பெல்லாம் தெரியல. இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அவினாஷி கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். ரீசெண்டாக கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அப்போ எங்களால் போக முடியல, ரொம்ப க்ரௌடாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டோங்க. சூப்பராக தரிசனமும் பண்ணிவிட்டு வந்துட்டோம். வர வழியில் லீ மெரிடியனில் டின்னர் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. இந்த டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ஓகே பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.